Hello viewers, welcome to Siva's world channel. Siva's world சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தை விசிட் பண்ணலாம் வாங்க. ஒயிட் கலர் பட்டன் ரோஸ் பூத்துருக்குது. இங்கே பாருங்கள், கீழெல்லாம் வந்து பூத்துருக்குது. எல்லோ கலர் ஹைப்ரிட் செம்பருத்தி பாருங்கள். இது பாருங்கள், டபுள் ஷேட் ரோஸ். இது இது வந்து ஆரஞ்சு கலரில் பூத்துருக்கா, அப்புறம் இது எல்லோ கலரில் மாறிடும். நந்தியாவட்டை பூக்க ஆரம்பிச்சிருச்சு. கனகாம்பரம் எவ்வளோ பூத்துருக்கு பாருங்க. பன்னீர் ரோஸ் கொஞ்சம் பூத்துருக்கு, அதை கொஞ்சம் அறுவடை பண்ணிடலாம். ஒயிட் கலரில் பாருங்க, பன்னீர் ரோஸ் எவ்வளோ பூத்துருக்கு பாருங்க. ஒயிட் கலர் பஞ்ச் பஞ்சாக இருக்கு. டேபிள் ரோஸ் பாருங்க, எல்லோ கலர் அழகாக பூத்துருக்குது. இது நாங்கள் இட்லி பூன்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க பூத்துருக்குது. கீழே எவ்வளோ மொட்டு விட்டுருக்கு பாருங்க. ரெட் கலர் செம்பருத்தி கொஞ்சம் பூத்துருக்கு. அதே மாதிரி ஆரஞ்சும் ஆரஞ்சு கலர்லேயும் பூத்துருக்கு. அதையும் இப்போ அறுவடை பண்ணிடலாம். கத்திரிக்காய் விதை போட்டேன். இதோ இங்கே பாருங்க, இது வந்து இப்போ வேறு தொட்டியில் கொஞ்சம் மாற்றி வைக்கணும். கொஞ்சம் வெங்காயத்தாள் வந்திருக்கு, பச்சை மிளகாவும் வந்திருக்கு. பருப்பு கீரை பாருங்க, இதையும் இப்போ அறுவடை பண்ணிடலாம். கொஞ்சம் புதினா எடுத்துக்கலான்னு பார்க்குறேன். வெண்டைக்காய் பாருங்க, இதோ கீழே எவ்வளோ காய் விட்டுருக்குன்னு. இங்கே பாருங்க, வெங்காயத்தாள் அறுவடை பண்ணிட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது. கொஞ்சம் பருப்பு கீரை கிடச்சிது, அதையும் அறுவடை பண்ணிட்டேன். கொஞ்சம் புதினா எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. நல்லா மலர்ந்துருக்கிற ரோஸை கட் பண்ணி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், பன்னீர் ரோஸு, இது பட்டன் ரோஸ். இங்கே பாருங்கள், டபுள் ஷேட் ரோஸ் கட் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சம் கனகாம்பரமும் கொஞ்சம் நித்தியமல்லியும் கிடச்சிது, அதையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் விளைஞ்சது இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.